ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, twelfth Tamil ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு புதிய பாடத்தின்படி நிறைய படம் புதிய படங்கள் நினச்சிருக்காங்க. இப்போ புதிய படம் நம்ம ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கோம். இதுக்கு முந்தைய வீடியோவில் நகுலன் கவிதைகள், காவியம், பொய்ப்பாடு, சூரியன் பிரச்சனைக்கு பாறை, புறநானூறு அப்படி நிறைய படங்கள் பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த லைனில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ஏழு ஐந்தில் இணைக்கும் இலக்கணத்தில் படைப்பாக்க உத்திகள்ங்கிற படத்தை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு இலக்கண பகுதி. இதில் வந்து முதல்ல வந்து உவமை. உவமை என்னன்னா, ஒன்றை மற்றொன்றோடு ஒப்பிட்டு பார்ப்பது நம்மிடம் இயல்பாக அமைந்துள்ள பண்பாகும். தெரிந்தவற்றை கொண்டு தெரியாதவற்றை அறிந்து கொள்கிற மனித அறிவு வளர்ந்து வந்திருக்கிறது. மொழி தோன்றிய போதே உவமை தோன்றியிருக்க வேண்டும். அதாவது மொழி தோன்றிய போது உவமை தோன்றியிருக்க வேண்டும். நான் ஒவ்வொரு ஒரு லைனை வந்து ரெண்டு ரெண்டு சொன்னேன்னா அதில் வந்து கொஸ்டின் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துக்கோங்கன்னு அர்த்தம். இந்த கருத்தை சொல்கையில் கேட்போர் மனதை ஈர்க்கும் வகையில் சொல்வதை எளிதில் உணரும் வகையில் கூற உவமைகளை பயன்படுத்தினர். அதாவது கருத்தை சொல்கையில் கேட்போர் மனதை ஈர்க்கும் வகையில் சொல்றதுக்கு அவங்க என்னத்தை யூஸ் பண்ணாங்கன்னா உவமைகளை பயன்படுத்தினாங்க. இந்த உவமை வந்து நாலு வழியில் தோன்றும். எப்படி எந்தெந்த வகையில் பாருங்க. வினை, வினைனா தொழில், பயன், வடிவம், வடிவம்னா தான் மெயின் சொல்லுவாங்க, உரு, உருனா நிறம் என்ற நான்கின் அடிப்படையில் தான் உவமை தோன்றும் சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா தொல்காப்பியர். தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காரு? வினை, பயன், வடிவம், உருங்கிற நான்கின் அடிப்படையிலே உவமை தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து இந்த வினைக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. புலி போல் பாய்ந்தான். புலி போல் பாய்ந்தான்னா ஒரு மனுஷனை வந்து புலியை போல பாய்ந்தான் அப்படியே அவங்க தொழில் அடிப்படையில் சொல்கிறதுனால அது வந்து வினையில் வருது. மலை போல கொடுக்கும் கை, இது பயன். அப்புறம் துகில் போல அறிவு, துகில் போலும் அறிவு, இது வந்து வடிவம். அதுக்கடுத்து தளிர் போலும் மேனி, உரு. இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எது எது எதுக்குன்னு பார்த்துக்கோங்க. தளிர் போலும் மேனினா உரு, துகில் போலும் அறிவினா வடிவத்துக்குரிய உவமை, மலை போல கொடுக்கும் கைனா பயனுக்குரிய உவமை, புலி போல பாய்ந்தாங்கிறது வினைக்குரிய உவமை. கண்ணன் புலி போல பாய்ந்தான். இதில் வந்து கண்ணனுங்கிறது என்னென்னா உவமேயம். கண்ணனுங்கிறது ஒரு பொருள், அவன் வந்து உவமேயம். புலிங்கிறது உவமானம். உவமானம்னா உவமையை என்ன சொல்லுவோம்னா புலி. அடுத்து போல, போலங்கிறது உவமை உறுப்பு, பாயுதுங்கிறது பொதுத்தன்மை. இந்த நான்கு உறுப்புகளை வந்து உவமை அமையுது. அதாவது பொருள், உவமை, உவமை உறுப்பு, பொதுத்தன்மை, இந்த நான்கு அடிப்படையில் தான் வந்து உவமையே அமையுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு, ஒன்றை எளிதாக விளக்கவும் தெளிவுபடுத்தவும் அழகுபடுத்தவும் உவமை ஏற்றது. ஒன்றை வந்து எளிதாக விளக்கணும்னாலும் சரி, தெளிவுபடுத்தினாலும் சரி, அழகுபடுத்தினாலும் நமக்கு உவமையை பயன்படுத்துகிறாங்க. சங்க பாடல்களை வந்து பெரும்பாலும் உவமை அணி தான் இடம்பெற்றிருக்கு. சங்க பாடல்கள் வந்து நிறைய இதில் வந்து உவமை அணி இடம்பெற்றிருக்கு, சில இதில் வந்து பிற அணிகள் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியத்தை தொகுத்தவர்கள் பாடல் ஆசிரியர்களின் பெயர்கள் தெரியாத போது அப்பாடலில் உள்ள உவமையை கொண்டு பாடலிற்கு பேர் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. இது உவமை அடிப்படையில் பேர் சூட்டின பேர் பாருங்க. செம்புள்ள பெய்யில் நீரார், தேய்புரி பழங்கயிற்றினார், அணிலோடு முன்றிலார். இதெல்லாம் வந்து உவமை அடிப்படையில் பேர் சூடப்பட்ட சங்ககால புலவர்களினுடைய பெயர்கள். அடுத்து ஊர் குருமாக்கள் வெண்கோடு காலாலின் நீர்த்துறை படியும் பெருங்களிறு போல இனிய பெரும எமக்கே மற்றதன் துன்னரும் கடாஅம் போல இன்னாய் பெரும நின் ஒன்னா தோற்கே அப்படிங்கிற புறநானூற்று பாடல் கொடுத்துருக்காங்க. இது ஔவையார் வந்து அதியமானின் வெற்றி புகழையும் வீர சிறப்பையும் மிக குறைந்த அடிகளில் அழகாக இந்த பாடல் எழுதியிருக்காரு. அப்புறம் இது கேட்கலாம், இந்த பாடல் வரி கொடுத்து இது யார் யாரை பற்றி பாடுன்னு கேட்டிங்கன்னா ஔவையார் வந்து அதியமானுடைய வெற்றியும் புகழையும் வீர சிறப்பையும் பற்றி பாடின பாடல் தான் இந்த பாட்டு. குளத்தில் ஊர் சிறு பிள்ளைகள் யானை மீது நீரை இறைத்தும் பெண் கொம்புகளை கழுவியும் விளையாடுவர். அந்த யானைக்கு மதம் பிடித்து விட்டால் அதன் அருகே யாரும் செல்ல முடியாது. அதியமானும் அப்படிப்பட்டவன் தான். பரிசிலர் இனியன் பகைவருக்கு இன்னாதவன் இன்னாதவன் யானை பற்றிய உவமை பாடலுக்கு உயிரூட்டியிருக்கிறார். அது யானை பற்றி உவமையாக யார் சொல்லியிருக்காங்கன்னா அதியமானுக்கு ஔவையார் வந்து இந்த பாடல் வழியாக பாடியிருக்கார். அடுத்து கண்ணீரை நீ துடைத்த போது நட்சத்திரங்கள் துடைக்கப்பட்ட வானம் போல உன்முகம் இருண்டு போயிற்று என்று புதுக்கவிதை அடிகள் உவமையாக அமைந்துள்ளதை காணலாம். இதுலேயும் உவமை அடிகள் இடம்பெற்றிருக்கு. போல அப்படி போலும் அந்த மாதிரி வார்த்தைகள் வந்துச்சுன்னா அதுவே உவமை அடி தான். வினை உவமைக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அவர் மூளையில் விதையைப் போல் தூவப்பட வேண்டிய அறிவு ஆணியைப் போல் அறையப்படுகிறது. இது வந்து வினைக்குறி உவமை. இந்த பால்வரி கொடுத்து இது எதுக்குரிய உவமைன்னு கேட்டால் வினைக்குரிய உவமை. அப்புறம் பயன்குரிய உவமையை பாருங்கள். வறண்ட வாழ்வு துளிர்க்க மலை போல வந்தாய் நீ அப்படிங்கிற அந்த வரியை கொடுத்து இது என்ன உவமைன்னு கேட்கலாம், பயன் உவமை. அடுத்து மெய் உவமை, அது வடிவத்தை வச்சு கொடுக்குற உவமை தான் மெய் உவமைன்னு சொல்லுவாங்க. சுருக்கிய குட்டையை போல தோன்றும் அசோக மரம், அதாவது சுருக்கிய குட்டையை போல தோன்றும் அசோக மரம். இது எதுக்குரிய உவமைக்கு கொடுத்துருக்காங்கன்னா மெய் உவமைக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் உருவ உவமை, உருவ உவமை நிலத்தின் அடிப்படையில் கொடுக்குற உவமை தான் உருவ உவமைன்னு சொல்லுவாங்க. ஜோடிய விளக்காய் மாலை நேர சூரியனின் மஞ்சள் வெளிச்சம் தெருவில் நிரம்பி வழிந்தது. இந்த கவிதை வரியை கொடுத்து இது எதுக்குரிய உவமைன்னு கேட்டால் உருவ உவமை. அப்போனா இந்த பாடல் வரியை நல்லா வாசிச்சுக்கோங்க. எது எதுக்கு எது எதுக்கு உவமைங்க நல்லா பார்த்துக்கோங்க. ஆகிய கவிதைகளில் உவமை தோன்றும் களங்கள் வெளிப்படுத்திருக்கு. அப்படியே உவமை பற்றி பார்த்து முடிச்சா தெளிவாக உருவகத்தை பார்த்துடலாம். ஒப்பிட்டு செறிவும் பொருள் அழுத்தமும் சிறக்க அமையும் பொழுது அது உருவம் எனப்படுகிறது. பார்த்துக்கோங்க, உருவம் எப்போ எப்போ உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு செறிவும் செறிவும் பொருள் அழுத்தமும் சிறக்க அமையும் பொழுது உருவகம் எனப்படுகிறது. உவமை உறுப்பை விரித்து சொல்வதை விட தொகுத்தும் சுருக்கியும் சொல்வதிலும் ஆற்றலும் அழகும் இனிமையும் இருக்கின்றன. உவமை உறுப்பை வந்து நம்ம விரித்து சொல்கிறத விட தொகுத்து சுருக்கி சொல்கிறதுல அழகும் ஆற்றலும் இருக்குன்னு இந்த வரியில சொல்லியிருக்காங்க. உவமை வந்து ஓ உவமை தொகையாகி உருவம் மாறிடுச்சு. உவமை எப்படி வந்து உருவம் மாறிடுச்சுன்னு பார்த்துக்கோங்க. உவமை வந்து உவமை தொகையாகி உருவமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உவமையும் உவமைக்கப்படும் பொருளையும் வேறுபடுத்தாமல் இரண்டும் ஒன்றே என்று கூறுவது உருவகம். உருவகம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உவமையும் உவமைக்கப்படும் பொருளையும் வேறுபடுத்தாமல் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னால் அது வந்து உருவகம். உவமேயம்னா என்னென்னா உவமைக்கப்படுற பொருள் அது முன்னும் உவமை வந்து ஒப்பு ஒப்பாக காட்டப்படும் பொருள் அது பின்னும் அமையும். அதாவது உவமேயம்னா உவமைக்கிற பொருள் வந்து முன்னாக இருக்கணும், அது ஒப்பிட்டு காட்டுற பொருள் வந்து பின்னா வரணும். அப்படி வந்து அதான் என்னது உருவகம். உவமையின் செறிவும் செறிவு மிக்க வடிவமே உருவகம். உவமையுடைய செறிவு மிக்க வடிவம்தான் உருவகம். தாமரை போலும் முகம் அப்படிங்கிறத வந்து முகத்தாமரை. நம்ம வந்து உவமைக்கு போடைய பொருள் வந்து முன்னே இருக்கணும். அப்படின்னா முகங்கிறது முன்னே இருக்கணும். ஒப்பிட்டு காட்டப்படும் பொருள் வந்து பின்ன அமையணும். தாமரைங்கிற அந்த நம்ம முகத்தை வந்து தாமரைக்கு ஒ ஒப்பிட்டு காட்டுறாங்கிற அதுவும் பின்ன அமையணும். அப்படி அமைந்த உருவகம். அது எக்ஸாம்பிள் பாருங்கள், முகத்தாமரை. உவமையை விட உருவகம் ஆழமானது. உவமை அணியில் உரு உவமானமும் உவமேயமும் வெவ்வேறானவை என்ற எண்ணம் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் உருவகத்தில் இரண்டும் ஒன்றே என்ற உறவு கிடைக்கிறது. பார்த்துக்கோங்க, உவமைக்கும் உருவகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்துக்கோங்க. உவமை அணியில் வந்து உவமானமும் உவமேயமும் வெவ்வேறானவை அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் உருவகத்தில் ரெண்டு, அதாவது உவமேயமும் உவமானமும் ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிற உணர்வு கிடைக்கும். தீ போல சினம் என்பதை சினத்தீ என்று என்பார் பாரதியார். பாடல் முழுவதும் உருவமாக அமைதுவதும் உண்டு. சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ, பட்ட கரிய விழி கண்ணம்மா வான கருமை கொள்ளதோ கொள்ளோ, பட்டு கரு நீல புடவை பதித்த நல் வயிரம் நட்ட நடு நா நிசியில் தெரியும் நட்சத்திரங்களடி அப்படின்னு பாரதியார் வந்து கண்ணம்மா கா என் காதலிங்கிற கருத்துரை கவிதையில சொல்லியிருப்பார். எனும் கவிதையில் தான் எத்தனை உருவங்கள் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கருநீல புடவை, வாஞ்சலி சபதத்தில் அர்ஜுனன் வந்து பாஞ்சாலியிடம் கதிரவன் ஒப்பிட்டு வித்திய விதவிதமாக மாயம் கொள்ளும் மேகங்களை பற்றி கூறுற உருவங்கள் உள்ளங்கருவ கவர்வன்னு சொல்லியிருக்காங்க. தீயின் குழம்புகள், செழும்பொன் காட்சி விட்ட ஓடைகள், தங்க தீவுகள், நீல பொய்கைகள், தங்க தோணிகள், கருஞ்சிகரங்கள், தங்க திமில்கள் அப்படிலாம் இருக்கிறதுலாம் மேகங்களை வச்சு சொல்கிற உவமானம் உவ உருவகம் என்றெல்லாம் மேகங்களை வந்து உருவகித்து களவு கூட்டுகிறது. அப்புறம் உருவகத்திலும் வினை உருவகம், பயன் உருவகம், வடிவு உருவகம், உரு உருவகம் அப்படின்னு பகுப்பு இருக்குது. இப்போ என்ன வலை பின்னும் முளை சிலந்தி சிந்தனை, இதெல்லாம் வந்து வினை வினைக்குரிய வினை உருவத்துக்குரிய எக்ஸாம்பிள் பாருங்க. என்ன வலை பின்னும் முளை சிலந்தி அப்படிங்கிற வரி வந்து வினைக்குரிய உருவமாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆவேச புயல்களாலும் அசைக்க முடியாத ஆகாசப்பூ, கதிரவனுக்கு எக்ஸாம்பிள் இதை கொடுத்துருக்காங்க. இது வந்து பயன் உருவகம். இப்போ நீல வயலின் நட்சத்திர மணிகள், வானமும் விண்மீன்களும் இதுக்குரிய உருவகமாக கொடுத்துருக்காங்க. நீல வயலின் நட்சத்திர மணிகள், இது வந்து மெய் உருவகம். மலைக்கிழவியின் நரைத்த கூந்தல், இது வந்து நிறத்துக்குரிய உருவகம். அப்புறம் காப்பி இலக்கணத்துக்குரிய எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. காப்பியன்னு என்னென்னு பார்த்துக்கோங்க. காப்பியன்னு என்னென்னா சொன்னதும் ஐம்பது காப்பியங்களின் பெயர்களை மடபடவென்று சொல்லிவிடுவீர்கள். காப்பியங்கள் என்பவை நீண்ட கதைப்போக்கு. காப்பியன்னு என்னென்னா நீண்ட கதைப்போக்கு உடையதாக இருக்கணும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இதெல்லாம் காப்பியங்களை கீழ் வகுப்புகளை படிச்சிருப்பீங்க. ஏன் இவற்றின் கதைகளை கேட்டு கேட்டிருப்பீர்கள். ஐம்பெரும் காப்பியங்களைப் போலவே ஐஞ்சிறும் காப்பியங்களும் தமிழில் உண்டு என்று அறிவீர்களா? எதன் அடிப்படையில் பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் அப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. சொல்லாட்சியும் நூல்களும், அதாவது நன்னூலுக்கு உரை எழுதிய மயிலைநாதர். நன்னூலுக்கு உரை எழுதியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மயிலைநாதர். ஐம்பெரு காப்பியம் எனும் சொட்டுரையும் தமிழ் விடு தூது பாடிய புலவர் அந்நூலில் பஞ்சகாவியம் எனும் சொட்டுரையும் குறிப்பிடுகிறது.
நன்னூலுக்குரிய எழுதிய அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மயிலைநாதர். அப்புறம் ஐ அதில் வந்து மயிலைநாதர் எழுதிய நன்னூலில் வந்து ஐம்பெருங்காப்பியம் அப்படிங்கிற சொற்றொடர் இடம்பெற்றிருக்கும். தமிழ் விடு தூது பாடிய புலவர் அந்நூலில் பஞ்சகாப்பியம் அப்படிங்கிற சொற்றொடரையும் குறிப்பிட்டிருக்காரு. பொருள் தொகை நிகண்டு, த திருத்தணிகை உலா போன்ற நூல்கள் பெருங்காப்பியம் ஐந்து என்று குறிப்பிட்டு அவருடைய பேர்களையும் வழங்கியிருக்கு. பார்த்துக்கோங்க. பெருங்காப்பியம் ஐந்து அப்படின்னு சொல்கிறது என்ன, அதோடைய பேர்கள்லாம் சொன்னது எந்த நூலுன்னு கேட்டிங்கன்னா பொருள் தொகை நிகண்டு, திருத்தணிகை உலா. சிறுங்காப்பியங்கள் ஐந்து என்று வழங்கும் வழக்கம் சீவை தாமோதரனார் காலத்துக்கு முன்பே இருந்துள்ளது என்பது அவர் பதித்த சூளாமணி பதிப்புரையிலிருந்து அறிய முடிகிறது. சூளாமணி எப்போ பதிச்சாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. சிறுகாப்பியம் ஐந்து அப்படின்னு சொல்கிற வழக்கம் வந்து சீவை தாமோதரன் காலத்துக்கு முன்னாலே இருந்திருக்கு. அதை பதிப்பித்த சூளாமணி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல தான் சூளாமணியை பதிப்பிச்சிருக்காங்க. அதுலேருந்து இந்த செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. அப்புறம் காப்பியத்தை குறிக்கும் பெயர்கள், பிற பெயர்கள். காப்பியத்துக்குரிய பிற பெயர்கள் பாருங்கள். காப்பியத்தை வந்து தொடர்நிலை செய்யுள்னு சொல்லலாம், கதை செய்யுள், அகலக்கவி, விருத்த செய்யுள், உரையிட உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள், மகா காவியம். இதில் வந்து காப்பியத்துக்குரிய பிற பெயர்கள், காப்பியத்துக்குரிய பிற பெயர்கள் கேட்கலாம், பார்த்துக்கோங்க. தொடர் தொடர்நிலை செய்யுள், கதை செய்யுள், அகலக்கவி, விருத்த செய்யுள், உரையிட உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், மகா காவியம். அப்புறம் காப்பிய அமைப்பு முறை. காப்பியம்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காதை, சருக்கம், லம்பகம், படலம் முதலியன காப்பிய சிற்றுறுப்புகளாக அமைந்திருக்கின்றன. காப்பியத்துக்குரிய சிற்றுறுப்புகளாக பார்த்துக்கோங்க. காண்டம். காண்டம் என்பது பல சிற்றுறுப்புகளின் தொகுதியாக உள்ள பேருறுப்பை குறிக்கும். காதை, சருக்கம், இலம்பகம், படலம் இதெல்லாம் வந்து எந்தெந்த காப்பியத்துக்கெல்லாம் அந்தந்த பேர் இருக்குன்னு பார்த்துக்கலாம். சிலப்பதிகார மணிமேகலைக்கு வந்து காதைன்னு சொல்லுவாங்க. சூளாமணி பாரதம் அதில் இருக்கிற சிறு தூ சிறு உறுப்பை வந்து சருக்குன்னு சொல்லுவாங்க. சீவக சிந்தாமணி அது வந்து லம்பகம். கந்த புராணம், கம்பராமாயண ராமாயணம் இதெல்லாம் வந்து படலம்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் காண்டம் சொல்லுவாங்க. அப்புறம் அணிகளின் இலக்கணத்தை கூறும் நூல்களில் முதன்மையானது வந்து தண்டி அலங்காரம். அணி இலக்கணத்தை கூறும் நூல்னு கேட்டால் தண்டி அலங்காரம். இந்நூல் வந்து முத் முத்தகம், குலகம், தொகைநிலை, தொடர்நிலை ஆகிய செயல் வகைகளை கூறுகின்றன. இந்நான்கு நூல் தொடர்நிலை என்னும் வகை காப்பியத்தை குறிக்கும். இந்த நான் இதில் வந்து தண்டி அலங்காரத்தை வந்து நான்கு செயல் வகைகள் சொல்லியிருக்காங்க. முத்தகம், குலகம், தொகைநிலை, தொடர்நிலை. இதில் தொடர்நிலைங்கிற இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா காப்பியத்தை குறிக்கிறதா இருக்குது. தொடர்நிலை ஒரு பாடலையும் மற்றொரு பாடலையும் சொல்லாலும் பொருளாலும் தொடர் ஏற் ஏற்படுத்தும் செயல் வகையை குறிக்கும். இது பொருள் தொடர்நிலை, சொல் தொடர்நிலை என்று இரு வகையாக பிரிக்காங்க. பொருள் தொடர்நிலைனா சிலப்பதிகாரம், கம்பராமாயணம். சொல் தொடர்நிலைனா அந்ததி இலக்கண இலக்கியங்கள்லாம் வந்து சொல் தொடர்நிலைக்குரிய எக்ஸாம்பிள். அதுவே பொருள் தொடர்நிலைக்குரிய எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்துக்கோங்க, சிலப்பதிகாரமும் கம்பராமாயணம். அடுத்து தண்டி அலங்காரத்தை கூறிய கூறுற காப்பிய இலக்கணங்கள் என்னென்னு பாருங்க. வடமொழியில் காவிய தரிசனம் என்ற நூலை தழுவி தமிழ் எழுதப்பட்ட அணி இலக்கண நூல் தண்டி அலங்காரம். அதாவது தண்டி அலங்காரம் எந்த நூலை தழுவி எழுதப்பட்டதுன்னு கேட்கலாம். வடமொழியில் இருக்கிற காவிய தரிசனங்கிற நூலை தழுவி எழுதப்பட்ட தமிழ் இலக்கண அணி இலக்கிய நூல் தான் எனது தண்டி அலங்காரம். இந்நூல் வந்து பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் நெறிபிரிவாக பிரிக்கப்பட்டு காப்பிய இலக்கணத்தை கூறியிருக்காங்க. காப்பியம் வந்து ஒரு வகை செயலாலும் அமையும், பல வகை செயலால் அமையும். காப்பியம் வந்து ஒரு வகை செயல்களாலும் அமையும், பல வகை செயல்களாலும் அமையும். பெருங்காப்பிய இலக்கணம், அதை பெருங்காப்பியமாக அமையும்னா அதுக்கு என்னென்ன இருக்கணுங்கிற சொல்லியிருக்காங்க. வாழ்தல் இருக்கணும், தெய்வத்தை வணங்கணும், வரும் பொருள் உரைக்கணும், அப்புறம் மூன்றில் ஒன்றினை தொடக்கத்தில் பெற்று வரும். அதாவது இந்த மூணில் ஏதாவது ஒன்றை பெற்று வரணும். வாழ்த்துதல், தெய்வத்தை வணங்குதல், வருபொருள் உரைத்தல். இதில் வந்து பெருங்காப்பியம் அமையதுக்குரிய இந்த மூணில் ஒன்றை தொடக்கமாக பெற்று வரணும். அது இரண்டோ மூன்றோ கூட வரலாம். அறம்பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்கு பெருங்காப்பியத்தை திரண்ட பொருளாக அமைந்திருக்கணும். அதாவது பெருங்காப்பியமாக இருந்துச்சுன்னா அறம்பொருள் இன்பம் வீடு இந்த நான்கு நான்குமே அந்த நான்கு பொருட்களுமே இந்த பெருங்காப்பியத்தில் அமைஞ்சிருக்கணும். இவற்றில் பாவிகத்திற்கு ஏற்ற வண்ணம் ஒன்றும் பலவும் சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும். தன்னிகர் இல்லாத தன்மை உடையவனை காப்பிய தலைவனாக கொண்டிருக்க வேண்டும். அதாவது அவனுக்கு உவாமே வேறு அவனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி காப்பிய தலைவனை கொண்டிருக்கணும். மலைக்கு மலைக்கு ஒன்று, கடலுக்கு ரெண்டு, நாடுக்கு மூணு, நகருக்கு நாலு, சிறுபொழுது அஞ்சு டு பத்து, பெரும்பொழுது பதினொன்று பதினாறு, கதிரவன் தோற்றத்தை பதினேழு, சந்திரனின் தோற்றத்தை பதினெட்டு ஆகிய பதினெட்டு உறுப்புகள் இயற்கை வர்ணனையாக அமைக்கணும். ஒரு இயற்கை வர்ணனைகளுக்கு வந்து இந்த பதினெட்டு இயற்கை உறுப்பு இந்த பதினெட்டு உறுப்புகளும் இயற்கை வர்ணனையாக காப்பியத்தில் அமைச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மலைக்கு ஒரு பாடல் கண்டிப்பாக இருக்கணும், கடலுக்கு ரெண்டு பாடல், நாடை குடிக்கிறதுக்கு மூணு பாடல், மூணாவது வந்து சரி ஒன்று மலைக்கு ஒன்று, கடலுக்கு ரெண்டு ப ரெண்டு, நாடு வந்து நாடை பாடுறதுக்கு மூணாவதாக நாடு பாடணும், நாலாவதாக நகரை பாடணும், சிறுபொழுது வந்து ஐந்து டு பத்து வரைக்கும் சிறுபொழுதை பாடணும், பெரும்பொழுது பதினொன்று பதினாறு பாடணும், கதிரவனின் தோற்றம் வந்து பதினேழாவது பார்த்தா கதிரவனுடைய தோற்றத்தை பற்றி குறிக்கணும், சந்திரனின் தோற்றத்தை பற்றி பதினெட்டாவது உறுப்பு குறிக்கணும். அடுத்து எண் வகை சுவையும் மெய்ப்பாட்டு குறிப்புகளும் கேட்போர் விரும்பும் வண்ணம் அமைக்கப்பட்டிருத்தல் வேண்டும். அதாவது எண் வகை சுவை இருக்கணும், மெய்ப்பாட்டு குறிப்புகளும் கேட்கிற விரும்புகிற வரைக்கும் அமைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரம் முதலியான பெருங்காப்பியங்களும் சிறப்பு வாய்ந்தவையே. எனினும் பெருங்காப்பியத்துக்குரிய நான்கு வகை உறுதிப் பொருட்களும் பிற உறுப்புகளும் முழுமையாக அமையப்பெற்று விளங்கும் சில காப்பியம்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி தான். அப்புறம் பெருங்காப்பியம் அப்படிங்கிற சொல்றதுக்குரிய நான்கு வகை உறுதிப் பொருட்கள் உறுதிப் பொருட்களும் பிற உறுப்புகளும் முழுமையாக அமைஞ்ச ஒரே நூல் பார்த்தீங்கன்னா Seevaka Chintamani. Exam point of view நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ சிறுகாப்பியம்னா என்ன பார்த்துக்கோங்க, அறம் பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்கு ஒன்றோ இரண்டோ குறைந்து வருவது சிறுகாப்பியம். பெருங்காப்பியம்னா அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற நான்கு பொருளுமே வரணும். ஆனால் சிறுகாப்பியத்துக்கு அறம் பொருள் இன்ப வீட்டில் ஏதாவது ஒன்று குறைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்று அல்ல ரெண்டோ குறைஞ்சா பிரச்சனை இல்லை, அது சிறுகாப்பியம் சொல்லலாம். இப்போ பாவிகம்னா காப்பியத்தின் பண்பாக பாவிகம் என்பதை தண்டி அலங்காரம் குறிக்கிறது. பாவிகம்னு என்ன பார்த்தீங்கன்னா காப்பியத்துடைய பண்பு தான் பாவிகம் அப்படின்னு தண்டி அலங்காரம் நூல் சொல்றது. காப்பியத்தில் கவிஞன் வலியுறுத்த விரும்பும் அடிப்படை கருத்தினையே பாவிகம் என்பார். காப்பியத்தில் வந்து கவிஞனை வலியுறுத்த விரும்புகிற அடிப்படை கருத்துக்கு பேர் தான் பாவிகம். பிறனில் விளைவோர் கிளையோடு கெடுப்ப என்னும் கம்பராமாயணத்தின் பாவிகம். இது வந்து கம்பராமாயணத்துடைய பாவிகம். என்ன பண்ண பார்த்துக்கோங்க, பிறனில் விளைவோர் கிளையனோடு கிளையோடு கெடுப்ப அப்படிங்கிறது வந்து கம்பராமாயணத்துக்குரிய பாவிகம். அரசியல் பிழைத்தோர்க்காரம் கூற்றாகும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் உயர்த்துவர் உள்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த வரி வந்து சிலப்பதிகாரத்துக்குரிய பாவிகம். பாவிகம் என்னன்னா காப்பியத்துடைய பண்பு தான் பாவிகம். இந்த சொல்றது என்ன நூல் பார்த்தீங்கன்னா தண்டி அலங்கார நூல்.
அப்புறம் ஒரு மொழியுடைய வளத்தை காப்பியங்களோ காப்பியங்களை புலப்படுத்தும் என்பர். எளிய நடை இருக்கணும், இனிய கதை இருக்கணும், அழகியல் இருக்கணும், கற்பனை, இது நாலும் அமையப்பட்ட இலக்கிய வடிவம் தான் காப்பியம். பண்பாட்டிற்கு ஏற்ப ஏற்ற மரபை தெரிந்து கொண்டு பழமைக்கு புதிய உருவமும் புதுமைக்கு பழைய உரமும் இணைந்த காப்பியங்கள் காலந்தோறும் தோன்ற வேண்டும். அப்புறம் விருத்தம் என்னும் ஒரு வகை செயலில் அமையப்பெற்றவை சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம். விருத்தம்ங்கிற செயல் வகையில் அமையப்பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா சீவக சிந்தாமணியும் கம்பராமாயணமும். பாட்டு உரைநடையும் கலந்து பல வகை செயலில் அமைந்தது சிலப்பதிகாரம். பாட்டு பாட்டு இருக்கும், உரைநடை இருக்கும், இப்படி கலந்து அமைந்த ஒரு செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா சிலப்பதிகாரம். விருத்தம் என்ற ஒரு வகை செயல் அமைஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா சீவக சிந்தாமணியும் கம்பராமாயணம். இருபதாம் நூற்றாண்டில் வந்து காப்பிய இலக்கியங்களில் சிலவற்றை பின்பற்றி இயற்றப்பட்டதே பெருங்கா குறுங்காப்பி காப்பியம் அல்லது குறுங்காவியம் என்பர். அவருடைய சில பிறமொழி தழுவுதலாகவும் மொழிபெயர்ப்பாகவும் அமைந்துள்ளன. ஓகேயா. பாரதியார் வந்து பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிற குறுக்காவியத்தை எழுதியிருக்காரு. பாரதிதாசன் பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கம், எதிர்பாராத முத்தம், சஞ்சீவி பருவத்தின் சாரல், வீரத்தாய், புரட்சி கவி, இதெல்லாம் எழுதுனது யாருன்னா பாரதிதாசன். இதெல்லாம் எழுது குறுக்காவியம். கவிமணி தேசிக விநாயக பிள்ளை அவர் எழுதுனது வந்து மருமக்கள் வழி மான்மியம். கண்ணதாசன் எழுதுனது ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, இயேசு காவியம். கவியோகி சுத்தானந்த பாரதியார் வந்து பா பாரத சக்தி மகா காவியம். புலவர் குழந்தை வந்து ராவண காவியம் அப்படிங்கிற ஒரு குறுங்காப்பியத்தை எழுதியிருக்காரு. யார் யார் என்னென்ன காப்பியத்தை எழுதியிருக்காங்க நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இது இது வரைக்கும் டுவெல்த்தில் இருக்கிற புது படங்கள் நடத்தி முடிச்சாச்சு. பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், போய் பார்த்துக்கோங்க. Thank you friends. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.